சங்கீதம் இருபது. தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. தமது வலது கரத்தினால் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பிக்கிற பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. தமது பரிசுத்த வானத்திலிருந்து எமது ஜெபத்தை கேட்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. எங்களை ரட்சிக்கின்ற கர்த்தராகிய இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே எங்களுக்கு செவி கொடுக்கிற இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. ஆபத்து நாளிலே எங்கள் ஜெபத்தை கேட்கிற இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. தமது பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து எமக்கு ஒத்தாசை அனுப்புகிற ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தமது பரிசுத்த சீயோனிலிருந்து எம்மை ஆதரிக்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எமது வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றுகிற கர்த்தராகிய ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். நாங்கள் செலுத்துகின்ற கா காணிக்கைகள் எல்லாம் நினைக்கின்ற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. நாங்கள் செலுத்துகிற சர்வாங்க தகன பலியை பிரியமாய் எமது ஆலோசனையெல்லாம் நிறைவேற்ற தேவனே உமது நாமத்தை மேன்மை பாராட்டி உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.